ஏய் கண்டார ஓலி கார்த்தி, எனக்கு ஒரு நினப்பு என்னால் மறக்கவே முடியலடா. அதான்டா அப்படியே என் வீட்டு தோப்பு பக்கத்து வந்துட்டேன்டா. என் வீடு முந்திரி தோப்பு முருங்கை தோப்புக்கு. டேய் கண்டார ஓலி கார்த்தி, உன்னை மறக்கிறது எப்படிடா மறக்கிறது? நான் இங்கே பாரு சரக்கு அடிச்சுலாம் நான் பேசுகிறேன். நான் தண்ணி தான் இப்போ குடிச்சிருக்கேன். ஒரு மாதிரி கிருகிருன்னு வருது. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, எனக்கு நீ வேணும், நான் உன்னை அவ்வளோ லவ் பண்ணிட்டேன் ஓகேவா? ஆனால் உன்னை மறக்கிறதுக்கு எனக்கு வந்து வேறு வழி தெரியலை. நான் என்ன பண்ணுறது? எனக்கு யாருமே இல்லை கார்த்தி. எனக்கு உன்னை மறக்கணும்னா டெய்லியும் ட்ரிங்க்ஸ் குடிக்கணும் போல இருக்கு. ஆனால் காசு இல்லை ட்ரிங்க்ஸ் அடிக்க. அதனால நீ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து வா, நான் உன்னை பண்ணணும். என்ன பண்ணணும்? லவ் பண்ணணும். நேரடியே அங்கே போயிடாத, அப்படியே இமேஜினேஷனுக்கெல்லாம் போகாத.
அப்படியே கவுந்துருங்க.
ஆ அப்படியே போவோம். அப்படியே இமேஜினேஷன். கண்டரோலி கார்த்தி, ஏய் வாடா. ஏய் ஏய் யாரா அது? ஏய் நான் வந்து அடிச்சேன்னு வச்சுக்கோங்களேன், 10 பாட்டு அடித்தாலும் பக்கா குடிகாரி. நான் குடிக்கிறதுலேயே பிறந்தவன். நான் 4 வருஷத்துக்கு மேலே குடிக்கிறதுலையே ஓட்டுறேன்டா கண்டாரோலி கார்த்தி. ஏய் மயிறு, ஏன்டா அது பக்கத்துட்டு தோப்புக்காரா? டேய் பாதவுல இங்கே எவனாச்சும் என் கொள்ளைய தாண்டி போனீங்க உங்களுக்கெல்லாம் மரியாதை கால் இருக்காது பார்த்து வச்சுக்கோங்க. இது என் வீட்டு இடம், என் வீட்டு மாந்தோப்பு, எவனும் இங்கே வரக்கூடாது. நான் தான் சரக்கு அடிப்பேன், கார்த்தியை பற்றி திட்டுவேன், 4 பேர் பசங்களோட வச்சு என்ஜாய் பண்ணுவேன், கூத்தடிப்பேன், காசு இருக்கு உம்மால யாராச்சும் கேட்பீங்க. ஏய் யாராங்க டேய்? ஏய் என்னடா பார்க்குற? ஆ என்ன? ஆமாண்டா சரக்கு அடிச்சுக்காம அவனுக்கு பிரச்சனை. வீட்டில் போய் சொல்லுவேன் எங்கள் அம்மாட்டா. ஆ போய் சொல்கிறா.